முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், தழ கார்த்திகை சோமவார விரதம். சிவபெருமானின் அருளை பெறுவதற்கு எத்தனையோ விரதங்கள் கடைபிடிக்கின்றன. இவற்றில் மிகவும் சக்தி வாய்ந்த மிக உயர்வான பலனை தரக்கூடிய விரதமாக குறிப்பிடப்படுவது 8 வகையான விரதங்கள். இவற்றில் ஒன்று திங்கட்கிழமையில் கடைபிடிக்கப்படும் சோமவார விரதம். மற்ற மாதங்களில் வரும் திங்கட்கிழமையில் இருக்கும் விரதத்தை விட கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமையில் விரதம் இருப்பது மிகவும் சிறப்பானதாகும். கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு மட்டுமின்றி முருகப்பெருமானுக்குரியதாகும். இதனால் கார்த்திகை சோமவார விரதம் சிவன் முருகன் இருவருக்கும் விரதம் இருந்து வழிபடலாம். இந்த விரதம் இருப்பவர்களுக்கு இதுதான் விதிக்கப்பட்ட தலையெழுத்தும் கூட மாறி வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கும். தெய்வங்கள், தேவர்கள், முனிவர்கள், அசுரர்கள் உள்ளிட்ட பலரும் சோமவார விரதத்தை கடைபிடித்து அளவில்லாத பலனை பெறுகிறார்கள். சோமவார விரதம் சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்களில் ஒன்று சோமவார விரதம். திங்கட்கிழமையை சோமவாரம் என அழைப்பது உண்டு. வருடத்தின் அனைத்து வாரத்திலும் வரும் திங்கட்கிழமைகளும் சிலர் விரதம் இருப்பது உண்டு. வருடம் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவர்கள் கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமைகளில் விரதம் இருந்து வழிபடுவது அவசியமாகும். சோமவார விரதங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது கார்த்திகை மாத சோமவாரம். கார்த்திகை மாதத்தில் வரும் அனைத்து திங்கட்கிழமைகளிலும் விரதம் இருப்பது அளவில்லாத பலன்களை தரும். கார்த்திகை சோமவாரம் 2024. இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் நவம்பர் 16 தேதி தொடங்கி டிசம்பர் 16ஆம் தேதி முடிவடைகிறது. கார்த்திகை மாத கடைசி சோமவாரமாக கருதி பெரும்பாலானவர்கள் விரதம் இருப்பார்கள். ஆனால் சிலர் டிசம்பர் 16ஆம் தேதி வருவதையே கடைசி சோமவாரமாக கருதி விரதம் இருப்பார்கள்.
சோமவார விரத பலன்கள். கார்த்திகை சோமவாரத்தில் விரதம் இருந்தால் தீராத கடன் பிரச்சனைகள் நீங்கும். திருமணம் பாக்கியம், குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு, தொழில் வளர்ச்சி, நோய்கள் நீங்க இந்த விரதத்தை இருப்பார்கள். நடக்கவே நடக்காது, இதெல்லாம் நடக்குமா என்பது போன்ற பிரச்சனைகளும் நீங்கி தலையெழுத்தையே மாற்றி அமைக்கும். நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நடத்தி வைத்து வேண்டிய வரம் கிடைக்கும். சோமவார விரத கதை. சோமவாரத்தின் சிறப்பை சொல்வதற்கு புராணத்தில் ஒரு கதை சொல்லப்படுவது உண்டு. நலனன் மகாராஜாவின் மகன் இந்திரசேனன். இவருடைய மகன் சந்திரகாந்தன். இவருடைய மனைவி சீமந்தனி. இவருக்கு ஒரு முறை ஜோதிடம் பார்க்கப்பட்டது. அப்போது சீமந்தனிக்கு மாங்கல்ய பாக்கியம் கிடையாது. அதனால் இவருடைய கணவருக்கு ஆயுள் குறைவு என சொல்லிவிட்டார்கள். இதனால் என்ன செய்வது என தெரியாமல் சீமந்தனி கலக்கத்துடன் கவலையில் ஆழ்ந்தாள். அப்போது ஒரு முனிவர் மற்றும் அவருடைய மனைவியை சீமந்தனி சந்திக்க நேரிட்டது. அவர்களிடம் தனது குறையை சொல்லி முறையிட்டாள். சீமந்தனி அவளிடம் சோமவார விரதம் பற்றி சொல்லி அந்த விரதத்தை மேற்கொள்ளும்படி முனிவரின் மனைவி கூறினார். விரத மகிமை. முனிவரின் மனைவி கூறியபடி சோமவார விரதத்தை கடைபிடிக்க துவங்கினாள். சீமந்தனி நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து சிவபெருமானுக்குரிய பதிகங்களை படித்து விரதம் இருந்தாள். பகல் பொழுதில் ஏதாவது ஒரு தம்பதியை அழைத்து உணவு அளிப்பது அவளுடைய வழக்கம். அப்படி வருபவர்களை சிவன் பார்வதியாக நினைத்து உபதரிசித்து உணவு அளித்து வந்தாள். ஒருமுறை அவளுடைய விரதத்தை சோதிக்க நினைத்த இருவர், ஒருவர் ஆணாகவும் மற்றொருவர் அவரது மனைவியைப் போல் பெண் வேடத்திலும் வந்துள்ளனர். வந்து இருப்பவர்கள் வேடமிட்டு வந்திருப்பதை அறியாத சீமந்தனி அவர்களை உபசரித்து அவர்களை சிவன் பார்வதியாக நினைத்து பூஜை செய்வதாக மலரை எடுத்து அவர்களின் பாதங்களில் வைத்த உடன் பெண் வேடமிட்டு வந்திருந்தவர் நிஜ பெண்ணாகவே மாறிவிட்டார். தங்களுடைய தவறை உணர்ந்து சீமந்தனியிடம் மன்னிப்பு கேட்டுத்தான் மீண்டும் தனது உண்மையான உருவத்தை அடைய உதவும் படி முறையிட்டனர். சீமந்தனிடம் சிவபெருமானிடம் முறையிட்டதால் அவர் தனது பழைய உருவத்தை அடைந்தார். அதோடு சிவனின் அருளால் சந்திரகாந்தனுக்கு தீர்க்க ஆயுள் ஏற்பட்டது.
சோமவார விரதம் முறை. சோமவார விரதத்தன்று காலை முதல் உபவாசமாகவே அல்லது ஒருவேளை மட்டும் உணவு சாப்பிட்டோ விரதம் இருக்க வேண்டும். அன்று யாருக்காவது உணவளிக்க வேண்டும். மாலையில் சிவபெருமானின் படத்திற்கு பழம் அல்லது சர்க்கரை பொங்கல் அல்லது ஏதாவது இனிப்பு வேண்டுதல் எதுவோ, எதற்காக விரதம் இருக்கிறோமோ அந்த வேண்டுதலை மனம் முருகி இறைவனிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு நம்முடைய விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதால் நம்முடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது உடனடியாக நிறைவேறும். கார்த்திகை மாதத்தில் அருகில் உள்ள ஏதாவது ஒரு கோவிலுக்கு தேவையான எண்ணெய், நெய், விளக்கு போன்ற விளக்கேற்ற தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். இதனால் நமக்கு ஒளிமயமான வாழ்க்கை கிடைக்கும். எப்படி பிரச்சனையாக இருந்தாலும் நடக்காது என நினைத்த காரியமும் நிறைவேறும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.